C S K அணி மீண்டும் வந்து அஸ்வினை வந்து ரீட்டைன் பண்ணிடுவாங்களா, ருத்ராஜை வெளியில விட்டு சாம்சனை உள்ள எடுப்பாங்களா, இந்திய அணி கடைசி இரண்டு நாட்கள்ல என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். சிஎஸ்கே அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து இந்த மாதிரி ஒரு சீசனே நமக்கு அமையவே கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஒரு மோசமான சீசனாகவே அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்த எல்லா பிளேயர்ஸும் அவ்வளோ சூப்பராகவே பண்ணாங்க. இருபத்தாறுக்கு அவங்க கோப்பை அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாகவே நிறைய விஷயங்கள் மாற்றணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சஞ்சுவோட டாக்ஸ் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதாவது நீங்கள் சஞ்சுவை கொண்டு வாங்க, அஸ்வினை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்ல இருக்க நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் எடுத்து சிஎஸ்கேல பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், தெவாட்டியா, டெவன் கான்வே விடுங்க, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்துலாம் ஒரு டெவன் பெரேரா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவனை வேணாலும் நீங்கள் போடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஆக்ஷன் மினி ஆக்ஷனுக்காக பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. இன்னுமே இவங்க எல்லா பிளேயரையும் வந்து பொருத்தி பொருத்தி பார்த்துட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் ஐயரை கொண்டு வாங்க, ஜெய்ஸ்வால் வெளியில போறாரு, இந்த மாதிரி எந்த ஒரு உருட்டுகளையும் வந்து தயவு செய்து நம்பாதீங்க நண்பர்களே. அதாவது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சஞ்சு மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. யார் அவங்க வெளியில விட போறாங்க அப்படின்ற விஷயத்தான் நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க சஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவுக்காகவும் விளையாண்டுருக்காரு. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், முப்பது வயசு கிட்ட தான் ஆகுது. இவ்வளோ ஒரு கிரைட்டீரியாவை வச்சுக்கிட்டு வெறும் பதினெட்டு கோடி கொடுங்க சிஎஸ்கே, நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ராஜஸ்தான் சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. சஞ்சுக்கு அங்கே பிரச்சனை இருக்குது, ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. அவர் வெளியில போறேனாலுமே அதுக்காக வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை தான் வந்து ராஜஸ்தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. நிறைய சர்க்கிள், நிறைய சோர்ஸ்லேருந்து, நிறைய சைட்லேருந்து சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜை தான் கொடுக்க போகிறாங்க, எங்கள் கேப்டனை தரோம், நீங்கள் உங்கள் கேப்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. நிறைய நாள் வந்து சிவம் துபே விட்றாங்க அப்படின்ற ஒரு ரூமர்ஸுமே வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் சிவம் துபேயை பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிஎஸ்கேவோட நல்ல ஒரு ரேம்போவோட இருக்காரு. அவங்க என்ன ஃபங்க்ஷன் நடத்தினாலும் போறாரு, நல்ல ஒரு இதில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை விடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ருத்ராஜுக்கு வந்து இன்ஜுரியும் ஆச்சு. அப்படி இருந்தாலுமே நெக்ஸ்ட் சீசன் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிஎஸ்கே பொறுத்தளவு ரொம்ப யோசிச்சு சஞ்சுவை கொண்டு வரோம், யாரை நம்ம ரிலீஸ் பண்ணோம், அவங்க இந்த மாதிரி பிளேயர்ஸ் கேட்டாங்கன்னா யாரை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றத கான்ஃபிடண்டாக முடிவெடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இல்லை எமோஷனாக எதுவும் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்த வரைக்கும் கரெக்டான விஷயத்தை எடுத்து பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்கும். இல்லைப்பா இவங்களுக்கு பதிலாக நாங்கள் இவங்களை வந்து காவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சஞ்சுக்காக வந்து ருத்துவை கொடுக்குறாங்களா இல்லை வேற யாரை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஷனா இந்த சீசன் வந்து சிஎஸ்கேக்காக கிட்டத்தட்ட பத்து கோடி கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பையன்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அதுக்கான பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கவே இல்லை. வெளியில தான் பல நாள் உட்காந்துருந்தாரு. விக்கெட் எடுப்பாருன்னு பார்த்தா அதுவுமே பவர் பிளேலலாம் வந்து போட்டார். பேட்டிங்கில் ஏதாச்சும் பண்ணுங்கண்ணா அப்படின்னா என்னன்னா நீனு அப்படின்ற மாதிரி அதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் லாயல் ஃபேன்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸையும் வேற ஓட்டி வச்சுட்டாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து நிறைய ஹேர்ட்டை தான் சம்பாதிச்சார். இந்த சீசன் விட்டுருங்க, அடுத்த சீசன் அவரை கண்டிப்பாக மொதல் ஆளாக வந்து மற்ற எல்லாத்தையும் அழிச்சுட்டாங்க. டேய் இவன் இருக்கான்டா மத்தீஷா பார்த்தா இந்த சீசனில் பர்ஃபார்ம் பண்ணவே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா எல்லாத்தையும் விட்டு மொதல் ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அஸ்வினை தான் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தலைவர் ரொம்ப நாளாக டிஎன்பிஎல்ல வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருந்தார். இப்போ பார்க்கும்போது நீங்கள் இப்போ எலிமினேட்டரை பார்த்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் முன்னாடியே ஃபிஃப்டி போடுறாரு, ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. லீக் மேட்ச்ல நிறைய மேட்ச் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த சீசன் ஃபுல்லாகவே டிஎன்பியில் அவர் வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்றாரு. விக்கெட் மட்டும் எடுக்கல, பேட்டிங்லாம் அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்றாரு. எலிமினேட்டரில் திருச்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க அப்படின்னா வெளியில போயிடுவாங்க. இப்போ ஐபிஎல் மாதிரி தான் அதே ரூல் தான் வந்து டிஎன்பிஎல்லையும் லோ தோத்துட்டா வந்து வெளியில போயிடுவாங்க. ஜெயிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை டூ ஆட முடியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ்க்காக கேப்டனாக இருந்துட்டு ஒரு நாற்பது ப்ளஸ் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரன்கள் வந்து அடிக்கிறாரு, மூணு விக்கெட்டுகளையுமே எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸாக பண்ணுறாரு. இதை பார்த்து சிஎஸ்கே ஃபேன்ஸு இவரை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொல்கிறாங்க. ஒரு சைடு இதெல்லாம் இங்கே லோக்கலுங்க, இதெல்லாம் இதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க, இங்கே நல்லா பண்ணுவார், அங்கே போயிட்டு சோக் ஆயிடுவார், இவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு இதே நம்ம எடுத்துக்கணும். அதாவது இங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க அங்கே பண்ண முடியும். இப்போ நம்ம இங்கே நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து எம்எல்சியில் போயிட்டு ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ பூரன் எடுத்துக்க ஒரு சில சீ மேட்ச் பண்ணுறாரு, ஒரு சில சீசன் பண்ண மாட்டேங்கிறாரு. பொல்லார்டு வந்து பார்த்தீங்கன்னா டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பேட்டிங் எல்லாம் ஆடிட்டு இருக்காரு. கிளாஸ் அங்கே ஒழுங்காக ஆடுறதில்ல. அதனால வந்து இங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க ஃபாரின்ல போய் லோக்கல் மேட்ச்ல வந்து அதிகமாக நல்லா பர்ஃபார்மும் பண்ணலாம், பண்ண முடியாமல் போகலாம். அதனால அஸ்வினை பொறுத்தளவு இவங்க ஒன்பது கோடிக்கு மேலே எடுத்திருக்காங்க. ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல பிளேயர் எடுக்க பார்க்கணும், இல்லை எமோஷனாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ களத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க சூப்பராகவே. கே எல் ராகுலும் நம்ம கருண் நாயர் நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் வந்து முன்னணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் அவங்க கையில இருக்கு. டிரா பண்றதுக்கு தான் வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா நம்மளால விளையாட முடியலை அப்படின்னா, அப்படி இருக்கும்போது இந்திய அணியை பொறுத்தளவு இன்னைக்கு ஒரு நூற்றம்பது அடிச்சாவே நானூறு, இரநூத்தம்பது அடிச்சாவே ஐநூறு, மு முந்நூற்றம்பது அடிச்சா அறுநூறு. அப்படி இருக்கும்போது ஒன் டேல வந்து அடிக்க முடியாதா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு ஃபுல்லாவே இந்திய அணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சீசன் வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விக்கெட் அல்லது அதுக்கு மேல வந்து விடாம வந்து சூப்பராகவே ஆடி நம்ம பேட்டிங் லைன் இப்போ பாருங்க. அடுத்து வந்து ரிஷப் பண்ட் இருக்காரு, சுப்மன் கில் இருக்காரு, நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. இந்த மாதிரி இப்போ ஜடேஜா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப் சூப்பராகவே இருக்குது. அவ்வளோ விக்கெட் வரைக்கும் போகாமல் எல்லாருமே ஒரு கான்ட்ரிபியூஷன் ஐம்பது நாற்பது ஐம்பது அப்படின்னு பண்ணாங்கன்னா கூட, ஒரு அஞ்சு பேர் பண்ணாங்கன்னா கூட பார்த்துக்கோங்க, ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு ரன். இப்போ கையில் வந்து ஒரு இரநூத்தம்பது ரன் இருக்குது, ஐநூற்றம்பது ப்ளஸ் ரன் வச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு நாளில் அவங்க வந்து ட்ரா பண்ண தான் பார்ப்பாங்க. அடிக்க போனாங்க அப்படின்னா பட்டு பட்டுன்னு விக்கெட் போயிடும். அதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சோழியுமே முடிச்சிடலாம். இந்திய அணி பொறுத்தவரைக்கும் பூம்ரா இல்லாத ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீபா இருக்கட்டும், சிராஜ், இவங்க ரெண்டு பேருமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சோக்கானார் இவர் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி. இந்த பர்டிகுலர் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கண்டிப்பாகவே அவர் ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய அணி நம்ம சொன்னாலும் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.